Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையாக வந்து ஒரு அவரைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்த்துக்கலாம். முதல்ல வந்து அவரைக்காயை வந்து நல்லா அலம்பி எடுத்துருங்க. அதில் சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சொத்தலை அந்த மாதிரிலாம் இருக்கும். அதையெல்லாம் நீக்கிட்டு அலம்பி எடுத்து நல்லா பொடியாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி எடுத்து அந்த அவரைக்காயை குக்கரில் போட்டு நான் வந்து ஒரு விசில் விடுற அளவுக்கு வச்சேன். அதுலேயே வந்து நம்ம உப்பையும் போட்டு வேக வச்சுட்டு, தண்ணி அதிகம் வேண்டாம், தண்ணி கொஞ்சமாக விட்டு, ஏன்னா நம்ம தண்ணியை வீணாக்காமல் பொரியலில் அப்படியே தான் கொட்டி பண்ண போகிறோம். தண்ணியை வந்து வடித்து எடுத்தோம்னாக்கா அது சாப்பிட்டே பிரயோஜனம் இல்லை. அதனால் வந்து தண்ணியோடு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ அது குக்கரில் வேகட்டும். இப்போ அதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிவிடுவோம். கடுகு ஜீரகம் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிடலாம். அவரைக்காய் பொரியல் பார்த்திங்கனாக்கா சீ எல்லாமே வந்து சீசனுக்கே கிடைக்கக்கூடிய எல்லா காய்களையும் வந்து நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வடித்து தண்ணி எடுக்காமல் அப்படியே பயன்படுத்தி சாப்பிட்றது நல்லதாக இருக்கும். தண்ணியை நம்ம எடுத்துட்டோம்னாக்கா அது பயனில்லாமல் போயிடும். அதுக்காகத்தான் இப்போ நம்ம காஞ்ச வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுமே காஞ்ச மிளகாய் விதையோடு அப்படியே கிள்ளி போட்டிருக்கேன். நிறத்துக்கு வந்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு பார்த்திங்கனாக்கா இந்த அவரைக்காய் பொரியல் நம்ம செய்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது கொத்தமல்லி சாரி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுவோம். கருவேப்பிலை முடிஞ்சால் எண்ணெயில் போட்டு வணக்கினாலும் ஓகே, இல்லை அப்படியே நம்ம இறக்கும்போது போட்டுக்கிட்டாலும் நமக்கு ஓகே. இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சிருந்தனால கொஞ்சம் அதிகமாக போட்டு கூட வணக்கிடுங்க. ப்ரோட்டீன் சத்து அதிகமாக நிறைஞ்சது கருவேப்பிலை. அப்புறம் தக்காளி தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். தக்காளி பார்த்திங்கனாக்கா நமக்கு பச்சை வாசம் போகணும் அப்படிங்கிறத விட தக்காளி நல்லா வதங்கி வெந்து வதங்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அந்த வெந்து வதங்கணும் அப்படின்னாக்கா நம்ம உப்பு போட்டு வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா தக்காளி நல்லா வெந்துடும், அதே போல் நல்லா வணங்கிடும், அந்த வா பச்சை வாசமும் போயிடும். நல்லா வணக்கியாச்சு. நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நமக்கு கொஞ்சம், அதாவது வணங்கிடுச்சு தவிர தோல் பிரியலை. அதனால் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணியெல்லாம் இருக்கிற மாதிரி பண்ணோம்னாக்கா நமக்கு தக்காளி நல்ல ட்ரையான ஒரு பதத்துக்கு நமக்கு கிடச்சிரும். இப்போ நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைங்க. அது நல்லா நல்லா வெந்துட்டும். இந்த Avarakkai Poriyal இது வந்து சிம்பிளாகவும் இப்படி இந்த மாதிரி செய்யும்போது அதனுடைய டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். இப்போ நல்லா வேக வச்சுட்டு, அதாவது வேக வச்சுட்டு நான் ஒரு விசில் தான் விட்டுருக்கேன், ரொம்ப குழைய வேக வைக்கல, ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே தக்காளியை வதக்கி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த தக்காளி வதக்குறதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா துருவின தேங்காய், நல்லா பூ போல் துருவின தேங்காவை எடுத்து அதில் போட்டு அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா ட்ரையாக வணக்கிடுவோம். நல்லா வதக்கலாம். அந்த தேங்காவோட வாசம், நம்ம வழக்கமாக பார்த்திங்கனாக்கா பொரியல் செய்யறதுக்கு வந்து பொரியல் காய்களை எல்லாம் போட்டுட்டு இறக்குற தருணத்தில் வந்து கொ தேங்காவையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்குவோம். அது ஒரு வகையான டேஸ்ட்டு. இது வந்து இந்த தக்காளியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா தேங்காயும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இப்போ நீங்கள் இந்த மசாலாவுக்கு தேவையான சால்ட்டை வந்து டேஸ்ட்டு பார்த்துருங்க.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், வதக்கி வச்சு சாரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த வேக வச்சு எடுத்த அவரைக்காயை தண்ணியோடு அப்படியே கொட்டிடலாம். இப்போ அந்த தண்ணி இருக்குது அப்படின்னா பரவாயில்லை, நம்ம ஒரு விசில் தான் விட்டுருக்கோம். தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சோம்னாக்கா நமக்கு நல்லா அது வந்து என்ன சொல்லுவாங்க, குமுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மசாலாக்கள் எல்லாம் அந்த காயில் ஏறும். அப்போ நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சா தான் நமக்கு அந்த ச அந்த ஆவியில் பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த தண்ணி ட்ரை ஆகிடும். பொரியல்னு சொல்லக்கூடிய அந்த அவரைக்காய் பொரியல் வந்து நமக்கு ட்ரை கண்டிஷனில் நல்ல பொரியல், அந்த பொரியலுக்கான ஒரு பக்குவத்தில் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். தேங்காய் துருவல் போட்டு நல்லா இது பண்ணியாச்சு. பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகிடுச்சு, தண்ணியே இல்லை, ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து நான் வந்து பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்து தோல் நீக்காமல் நல்லா வந்து நல்லா நசுக்கிட்டேன். நல்லா நசுக்கி அந்த பூண்டை அப்படியே தூவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த பூண்டோட மணம் அப்படி ஒரு டூ அந்த சுவையை வந்து கூட்டி கொடுக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், பூண்டோட ம பூண்டை வந்து அப்படியே போட்டு கலரியாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருப்போம் இல்லையா கொத்தமல்லி, இறக்குற தருணத்தில் வந்து நம்ம கொத்தமல்லி தூவி தான் நம்ம இறப்போம். ஸோ கொத்தமல்லி வந்து அலம்பி எடுத்து வச்சு நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியை அப்படியே எடுத்து மேலாப்பில் தூவிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த பூண்டு வாசத்துக்கு இந்த பொரியல், அவரைக்காய் பொரியல் எவ்வளவு அருமையாக இருக்குன்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மறக்காமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. நிச்சயமாக உங்களோட பதிவுகளுக்கு என்னால் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். அது குறைகள் இருந்தால் அதை என்னால் கண்டிப்பாக மாற்றிக்கவும் முடியும். அருமையான அவரைக்காய் பொரியல் சின்னக்கா சமையலில்.